ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே உக்காந்துட்டு செடிங்களை தவிர செடியெல்லாம் பார்த்துட்டு யோசிச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தேன். நாய் வேற கோழி பிடிச்சி சாப்பிடுதே, நாய் பிடிச்சி தின்றதை நாம தின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, அது ஒரு குட்டி கோழி, அதை சாப்பிட்டா நமக்கு ஒம்பாது, நாம் போய் அதை தின்னு நாம் போய் வாந்தி எடுக்கிறத விட நாம் நல்லா அது வளர்ந்த பின்னாடி சாப்பிட்லான்னா நாய் நமக்கு முன்னே முடிக்குது, உனக்கு முன்னாடியே நான் முந்திக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நாய் நமக்கு முன்னே முந்திடுது அப்படின்னு யோசிச்சு உக்காந்துருந்தேன். அந்த நேரம் பார்த்து சாணி வரைக்கும் வாரிட்டு இருந்தாங்க அம்மா. அதை பார்த்துட்டு வலிச்சு விட்டாங்க. அடாடா நல்லா இருக்கே, இந்த ஐடியா நல்லா இருக்கே, சாணி போட்டு சாணியை வாராமல் சாணியை அப்படியே வலிச்சு விட்டுட்டாங்க நீட்டிக்கும். சரி இதுவும் நல்ல ஐடியா தான் போலக்குது, வாரி யாரா கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மொழுகி விட்டாங்களாட்டுங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி நமக்கு ஒரு கோழிக்கு கூண்டு கட்டணும், நீங்கள் என்னடா கோ எல்லாரும் பெரிய பெரிய கூண்டாக கட்டுறாங்க. அப்போ நான் யோசித்தேன், நீ என்ன கோழி கூண்டு கட்டுறது, நானே என் கோழிக்கு நானே கூண்டு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நான் கட்டின கூண்டை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பார்க்குறீங்களா? பாருங்க, நான் கட்டின குண்டு தான் கோழிக்காக நான் கட்டின குண்டு இதுதான். அதுக்கு அம்மா கிட்ட பாரும்மா நானாக கோழிக்கு கூண்டை கட்டிட்டேன் அப்படின்னு நான் சொன்னதும், நீ போய் உக்காந்துக்கோ அந்த கூண்டுக்குள்ளேன்னு பொசுக்குன்னு சொல்லிவிட்டாங்க. ஏமாண்ணா ஏன் அந்த கூண்டுக்குள்ளே போய் கோழி சா கோழி வளர்க்குறதுக்கு இந்த கூண்டை கட்டினேன், இல்லை கோழி சாகிறதுக்கு இந்த கூண்டை கட்டினியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுவிட்டாங்க. என்ன பொசுக்குன்னு சொல்லிவிட்டியாம்மா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் கம்மந்து உக்காந்து இருந்தேன்னா, அந்த நேரம் பார்த்தா ஒரு யோசனை வச்சு, அட ஆமாம் இந்த சந்தில் எதை தான் போனால் கோழியே பயந்துட்டு ஓடி வந்துடும், இந்த இருட்டில் போய் எதுடா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி தெரியாமல் கட்டிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அப்புறம் கட்டின கூண்டு தாங்க இந்த கூண்டு. பாருங்க, அப்புறம் கட்டினது தான் இந்த கூண்டு. இதுக்கு போய் மார்க்கெட்டெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு வலையெல்லாம் வாங்கிட்டு வந்து இதை கஷ்டப்பட்டு கட்டினாலும் இந்த கோழிங்க இதுக்கு அசர்ற மாதிரி இல்லை. அடாடா எல்லாம் கட்டிட்டுங்க, கோழிக்கு தடுக்க கட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு நாய் தூந்துரும் இல்லையா, அதனால் இப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட்டி வச்சிச்சு. இப்படி இப்போ இழுத்து கட்டினா சேஃப்டிக்குன்னு பார்த்தா அது நாம் ஒரு பக்கம் கட்டினா அது ஒரு பக்கம் போயிடுச்சு. அப்புறம் உள்ளே போய் காட்டுறேன் வாங்க. அடை வச்ச கோழியை இதுக்கு ஒரு கட்டு பாருங்க, நாய் உள்ளே தூந்துடக்கூடாது அப்படின்றதுனால அவுத்து விட்டது பொசுக்குன்னு போய் சாஞ்சிக்கிச்சு. ஐயா நீ சாஞ்சா சாய் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பாருங்க, இந்த கூண்டில் இந்த கூண்டில் ஒன்று அந்த கூண்டில் ஒன்றுன்ட்டு நீங்கள் நாய் சாப்பிட்றத நாய் சாப்பிட நான் வளர்க்குறேனா இல்லை உங்களை சாப்பிட நான் வளர்க்குறேன்னா நாய் சாப்பிட வளர்க்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தண்ணியை வேறெல்லாம் மொண்டு வச்சுட்டு பாருங்க, கிணத்துலலாம் தண்ணி வச்சுட்டு அடை வச்ச கோழியை காட்டலான்ட்டு. அடை வச்ச கோழி பார்த்தீங்களா? நீங்களாம் இந்த மாதிரி ட்ரம்முக்குள்ளே கோ அடை வைப்பீங்களா கோழியை? நான் புதுசாக ட்ரைனிங்காக கண்டுபிடிச்சி கோழி வரணுன்னா இப்படி தூக்கிட வேண்டிதான். பார்த்தீங்களா, ட்ரம்மை ரெண்டாக அறுத்து ட்ரம்முக்குள்ளேயே அடை வச்சுட்டேன் கோழியை. வேணும்னா கோழி நாய் தூக்காதபடிக்கு இப்படி ட்ரம்மை போட்டு இப்படி மூடிட்டா அவ்வளோதாங்க. பாருங்கள் ஃபைனலாக இப்போ இந்த ட்ரம்மை அறுத்த மாதிரி தெரியுதா? கோழி ட்ரம்மு மாதிரி தானே தெரியுது. அதனால் சேஃப்டிக்காக இருந்துரும் இல்லையா, அதனால் இப்படியே அடை வச்சு கோழியை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.